நமது ஞானமும் மீட்பும் நீதியும் பரிசுத்தவுமாயிருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சர்வ வல்லமையுள்ள நாமத்திற்கே துதியும் கனமும் மகிமையும் உண்டாயிருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவஜனமே, நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற கிறிஸ்தவர்களாய் இருக்கிறோம். நாம் அவருடையவர்களாய் இருக்கிறோம். ஆதலால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பூமியிலே நடந்தபடியே நாமும் நடக்க வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. இன்னைக்கும் நாம் நம்மை குறித்து கர்த்தர் விரும்புகிற தம்முடைய சீஷர்களுக்கு வெளிப்படுத்தின ஒரு காரியத்தை குறித்து பார்க்கிறோம். அதாவது நாம் மகிமையின் மீது மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம் என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. இரண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே பாருங்கள். நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு. இப்படி நாம் கர்த்தரை காண்கிறோமா? தேவனுடைய மகிமையை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையை நாம் கண்ணாடியிலே காண்கிறது போல காண்கிறோமா என்று நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அப்படி கண்டால் மட்டும்தான் அந்த சாயல், அதாவது ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாக தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். நாம் எப்படி மறுரூபப்படுகிறோமா? அந்த சாயலாக தானே நாம் மகிமையின் மீது மகிமை அடைந்து, யாரால? ஆவியாயிருக்கிற கர்த்தராலே. எனக்கு அன்பான தேவஜனமே, பழைய ஏற்பாடின் நாட்களிலே அப்படி இருக்கவில்லை. இஸ்ரவேல் ஜனங்களுடைய மறு மனது எப்பொழுதும் கடினப்பட்டு கொண்டே இருந்தது. ஆதலால் அந்த முக்காடு நீங்காமல் இருந்துச்சு. எந்த முக்காடு? மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கும் பொழுது எப்பொழுதும் அவர்கள் முக்காடு அவர்களுடைய இருதயத்தில் இருந்தது போல இருக்கும். அதாவது தேவனை முகாமுகமாய் தரிசித்து மோசே தேவனிடத்திலிருந்து வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு வந்தாலும் அவருடைய முகத்தில் இருக்கிற அந்த மகிமையை காண முடியாதபடிக்கு முக்காடு போட்டுக்கொள்ள இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயினிடத்துல கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த முக்காடு போடப்பட்டதுனால அந்த மகிமையை அவர்களால காண முடியவில்லை. ஆனால் நாமோ ஆவியினால் பிறந்தவர்களாகிய நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்? அதாவது திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல நாம் காண வேண்டுமா? நாம் காண்கிறோமா? சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கிறிஸ்தவர்களாகிய நாம் வெறுமையாய் வாழ்ந்து போகிறவர்கள் அல்ல, மகிமையின் மீது மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறவர்களாய் இருக்கிறோம். எனக்கு அன்பான தேவஜனமே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சாயலாக மாற வேண்டியதாய் இருக்கிறது. நாம் அவருடைய சாயலாகவே இருக்க வேண்டும். சரி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யாருடைய சாயலாய் இருக்கிறார்? ரெண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது அங்க முதலாவது காரியம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி, அவருடைய முகத்தில் இருக்கிற மகிமையான சுவிசேஷத்தின் ஒளியை யார் கண்டிருக்கிறார்கள்? சீஷர்கள் கண்டிருக்கிறார்கள். ஆதலால் அந்த மகிமையை குறித்து செய்யப்படுகிற ஒரு ஊழியம்தான் இது. அந்த மகிமையை குறித்து, அந்த சுவிசேஷத்தின் ஒளியை குறித்து ஜனங்களுக்கு ஒளியின் சுவிசேஷத்தை எல்லாரிடத்திலையும் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த ஊழியத்தில் இருக்கிறவர்களாகிய நாம் அந்த ஒளியை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய இருதயமும் பிரகாசிக்கிறது என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். பாருங்கள், அவிசுவாசிகளுடைய இருதயத்திலே இந்த சுவிசேஷத்தின் ஒளி பிரகாசிக்காதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். ஆனா இன்னைக்கு நம்முடைய முகத்துல அந்த பிரகாசத்தின் ஒளி இருக்கிறதா? அதாவது அந்த மகிமையின் ஒளி இருக்கிறதா? அதாவது நம்முடைய இருதயத்துல அந்த ஒளி பிரகாசிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. இது மூலமாக அந்த பிரசன்னத்துக்குள்ள நாம் வருகிறோம். ஆறாவது வசனத்திலே, இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார் என்று சீஷர்கள் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது பவுல் இந்த ஊழியத்தை செய்கிற, கண் திறக்கப்படுகிற ஊழியத்தை செய்கிற பவுல் இந்த காரியத்தை சொல்லுகிறார். சீஷர்களுடைய இருதயத்திலெல்லாம் இந்த மகிமையின் ஒளி பிரகாசித்தது என்று நாம் பார்க்கிறோம். அப்போ கர்த்தருடைய சாயலா இருக்கிற அந்த சாயல்லே நாம் மாற வேண்டும். ஏன் நாம் எல்லாரும் எப்படி இருக்கிறோம் தெரியுமா? ரோமர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி என்று என்று எழுதியிருக்கிறது. பாருங்கள், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி, இப்பிரபஞ்சத்தின் தேவனானா தேவனாலே பாவத்துக்குள்ள சிக்கி கொண்டவர்களாய் இருந்தபடினாலே நாம் என்ன அற்று போயிட்டோமா? தேவனுடைய மகிமை அற்றவர்களாய் இருக்கிறோம். அப்போ மகா பெரிய திட்டம் என்னவென்றால், பிதாவாகிய தேவனுடைய திட்டம் என்னவென்றால், தமது குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கென்று நம்மை அழைத்திருக்கிறார் என்று ரோமர் எட்டாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். வாசிக்கிறேன். ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி, யாருடைய தீர்மானத்தின்படி? தேவனின் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். பாருங்கள், அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்றால், தேவன் மீது நமக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கிறது என்றால், தேவனை பற்றி கொள்ள வேண்டும் என்ற ஒரு வாஞ்சை நமக்கு இருக்கிறது என்றால், தேவனோடு கூட தனிமையிலே நான் நேரத்தை செலவிட வேண்டும் என்றுள்ள வாஞ்சை, தாகம் நம்மிடத்தில் இருக்கிறதென்றால் நாம் யார் தெரியுமா?
அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். அதுவும் எப்படி? அவருடைய தீர்மானத்தின்படி, அநாதி காலம் முதலே இருக்கிற தேவாதி தேவனுடைய தீர்மானத்தின்படி ஒரு மனிதன் அழைக்கப்பட்டவனானால் அவன் எப்படி இருப்பான் தெரியுமா? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவனாய் இருப்பான். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறது என்றால் என்ன? அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறதே அவரிடத்தில் கூறுகிற அன்பு என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. இப்படி அந்த அன்பு கூர்ந்து கூர்ந்தவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். பாருங்கள், இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன் அறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். குமாரனுடைய சாயல் யாருனுடைய சாயல்? பிதாவாகிய தேவனுடைய சாயல் என்று வேதத்துல நாம் வாசித்தோம். அப்படி இருக்கும் பொழுது தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய சாயலாக மாற வேண்டும் என்பதற்கு அல்லது ஒப்பாயிருப்பதற்கு ஒப்பாயிருப்பதற்காக அவர் நம்மை முன்குறித்திருக்கிறாராம். நாம் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நமக்கு தேவனிடத்தில் ஒரு ஈர்ப்பு வருகிறதா? ஒரு விருப்பம் வருகிறதா? அவரோடு கூட இணைந்து எல்லா காரியத்தையும் செய்ய வேண்டும் என்றுள்ள அந்த அன்பு வருகிறதா? அப்படி என்றால் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம், நாம் முன்குறிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. எதற்காக? அவருடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோமா? முப்பதாவது வசனத்திலே எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். பாவத்திலிருந்து விடுதலை பண்ணி அந்த முக்காடு நீக்கப்பட்டவர்களாக கண்ணாடியிலே தேவனுடைய முகத்தை காண்கிற அந்த மகிமையின் ஆஹ் சுவிசேஷத்துக்கு ஏற்றபடி வாழும்படியாக நம்மை கர்த்தர் நீதிமான்களாக மாற்றி இருக்கிறார். இனி எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். இந்த மகிமை என்பதுதான் கடைசி ஸ்டேஜ்ன்னு நம்ம சொல்லணும். அதாவது நம்மை பாவத்திலிருந்து மீட்டு நம்மை ரட்சித்து கர்த்தருடைய நாமத்தினாலே நம்மை எல்லா விதத்திலையும் ஆசீர்வதித்து நாம் அவருடைய திட்டங்களுக்கும் விருப்பங்களுக்கும் நேராக நம்மை வழி நடத்தி கடைசியில அவர் நம்மை நீதிமானாக்கி மகிமைப்படுத்துகிறார், நம்மை சுத்திகரித்து கொண்டிருக்கிறார் எல்லா விதத்திலையும் குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாகும்படி. அதுதான் மகிமையின் மீது மகிமை அடைகிற அந்த ஒரு வாழ்க்கை. இந்த மகிமைக்கு நாம் பாத்திரவான்களா இல்லையா? அல்லது தேவன் நம்மை மகிமைப்படுத்தும்படியான ஒரு வாழ்க்கை கிறிஸ்தவர்களாகிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் பார்க்க வேண்டும். என்னை பின்பற்றி வா என்று சொன்ன கர்த்தர் நமக்கு வழியை காண்பித்து தந்திருக்கிறார். யோவான் பதினா பதினேழாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை செய்து முடித்தேன். அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனை எவ்விதமாய் மகிமைப்படுத்தினாராம்? பூமியிலே அவர் வாழும் பொழுது, அதாவது பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு தந்த காரியங்கள் எல்லாவற்றையும் செய்து முடித்தேன் என்று சொல்லுகிறார். இப்போ நாம் எப்படி இருக்கிறோம்? நம்மை கொண்டிருக்கிற தேவனுடைய திட்டம் என்ன? நாம் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறோமே, அவருடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டியவர்களாக தான் நாம் இந்த பூமியிலே இருக்கிறோம். நாம் அவருடைய ராஜ்யத்தை கட்டும்படிக்கு ஒவ்வொரு அங்கங்களாக, அதாவது ஒரு சரீரத்துல எத்தனை அவயவம் இருக்கிறதோ அதே போல நாம் இருக்கிறோமா? கிறிஸ்துவாகிய தலையில சரீரமாகிய மணவாட்டியாக நாம் அவர் சொல்லுகிற காரியத்தை கேட்டு அவ்விதமாய் நடக்கிறவர்கள் மட்டும்தான் அந்த சாயலாக மகிமையின் மீது மகிமையை அடைந்து மறுரூபமாக முடியும் என்பதே. பாருங்கள், ஆதி முதற்கொண்டு நமக்கு அநேக காரியங்கள் கர்த்தர் சொல்லி தருகிறதை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாமை தெரிந்து கொண்ட தேவன் ஆபிரகாம் மீது ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு சந்ததியை உருவாக்குவது. அப்படிப்பட்ட ஒரு காரியம் அவருடைய வாழ்க்கையில நடந்து முடிஞ்சதுனால அந்த விசுவாசத்துக்கு பேர் பெற்றவராய் இருக்கிறார். அவரிடத்துல இருக்கிற அந்த விசுவாசம் நம்மிடத்துக்கும் வந்ததுனால நாம் ஆபிரகாமின் சந்ததிகளாக மாறி இருக்கிறோம் இல்லையா? அதே போல நோவாவினுடைய காரியத்துல அந்த பேழையை உண்டாக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதனால் என்ன நடந்தது? அவர் அந்த வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார். ஆனா மற்ற ஜனங்களோ கீழ்ப்படியவே இல்லை. ஆனால் அந்த ஜனங்கள் கீழ்ப்படியாததுனாலேயும் இத்தனை நாள் வசனத்தை சொல்லி வார்த்தையை சொல்லி நீதி பிரசங்கியாகிய நோவா என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அவர் பிரசங்கித்த காரியங்களுக்கு ஏற்றபடி அந்த ஜனங்கள் காது கொடுக்கவும் இல்லை, கீழ்ப்படியவும் இல்லை. ஆதலால் என்ன நடந்தது? அவர்கள் எல்லாரும் மரித்தார்கள், அழிந்து போனார்கள். அந்த பேழையிலே சிலராகி எட்டு பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லி தருகிறது. இப்படி நம் மீது இருக்கிற திட்டத்தை நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு அதுக்கு கீழ்ப்படிந்து நாம் செய்யும் பொழுது நாமும் காக்கப்படுவோம் என்பதுதான். அந்த சாயலாக தானே நாம் மாறுவோம் என்பதுதான். இல்லை என்றால் வீணரும் கனியற்றவர்களுமாக தான் நாம் இருப்போம். கீழ்ப்படியவில்லை என்றால் வீணராக தான் மாறிவிடுவோம். எனக்கு அன்பான தேவஜனமே, யோவான் பதினேழாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே அவர் சொன்னார், நான் உம்மை மகிமைப்படுத்தினேன் என்று. அதே போல அவர் நடந்த வழியிலே நாமும் நடக்கும்போது நாமும் அவரை மகிமைப்படுத்த வேண்டியதாய் இருக்கிறது. அடுத்ததாக அவர் என்ன செய்து பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்தினார்? பிதாவுக்கு குமாரன் மீது இருக்கிற திட்டம் இன்னதென்று அறிந்து அவர் செயல்படுகிறார். முதலாவது பிதா செய்த காரியம் என்ன தெரியுமா? உலகத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட ஜனங்களை தெரிந்தெடுத்து குமாரன் கையிலே ஒப்பு கொடுக்கிறார். பாருங்கள், ஆறாவது வசனத்திலே, பதினேழாவது அதிகாரம் ஆறாவது வசனம், நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன். அப்ப குமாரன் மீது இருந்த முதலாவது ஒரு திட்டம் என்ன? தேவனுடைய நாமத்தை வெளிப்படுத்துவது என்பதுதான். பிதா பிதா எப்படி இருப்பார் என்பதை குமாரன் அந்த சாயலை சீஷர்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். தேவனுடைய வார்த்தை என்பதே அவருடைய நாமமாய் இருக்கிறது. ஆதலால் வார்த்தையாக வெளிப்பட்டார். வார்த்தை மாம்சமாகி உலகத்துக்கு வந்தது என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த நாமத்தை முதலாவது வெளிப்படுத்தி இருக்கிறார். பாருங்கள், ஏன் அவர்கள் உம்முடையவர்களாய் இருந்தார்கள், அவர்களை எனக்கு தந்தீர், அவர்கள் உம்முடைய வசனத்தை கை கொண்டிருக்கிறார்கள். நான் வெளிப்படுத்தி காண்பித்த அந்த நாமத்தை அவர்கள் கை கொண்டிருக்கிறார்கள். நான் சொன்ன வார்த்தைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் சொன்ன வார்த்தையெல்லாம் யாருடையது? அது உம்முடையதாய் இருக்கிறது. பாருங்கள், அதே அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் பொழுது எட்டாவது வசனத்திலே, நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். அடுத்ததாக குமாரன் செய்த காரியம் என்ன? நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். முதலாவது நீர் எனக்கு கொடுத்த ஜனங்களுக்கு உம்மை உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன். அடுத்ததாக நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகள் நான் அவர்களுக்கு கொடுத்தேன், அவர்கள் அவைகளை ஏற்றுக்கொண்டு. இப்போ நாமும் தேவனுடைய வார்த்தைகளை பிறனுக்கு எடுத்து சொல்லும் பொழுது அந்த வார்த்தைகள் அவர்கள் ஏற்றுக்கொண்டு விசுவாசித்தார்கள். ஆனால் அந்த மகிமை அடைய முடியும். பாருங்கள், நான் உம்மிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று நிச்சயமாய் அறிந்து நீர் என்னை அனுப்பினீர் என்று விசுவாசித்தார்கள். நாம் விசுவாசிக்கிறதுனாலே தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய நாமத்தை அவருடைய நாமத்தை வெளிப்படுத்தி அவரை மகிமைப்படுத்தினார். அடுத்ததாக அவர் கொடுத்த வார்த்தைகளை சீஷர்களுக்கு கொடுத்து தேவனை மகிமைப்படுத்துகிறார். அடுத்தது என்ன? அவர் செய்த இன்னொரு காரியம் என்னவென்றால் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். பதினேழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், ஏனென்றால் அவர்கள் உம்முடையவர்களாய் இருக்கிறார்கள். அதே போல பதினோராவது வசனத்திலே, நான் இனி உலகத்தில் இரேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள், நான் உம்மிடத்திற்கு வருகிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாயிருக்கும்படி. அடுத்ததாக எதற்காக வேண்டிக் கொள்ளுகிறார்? நம்மை போல நானும் நீங்களும் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் நம்மை போல ஒன்றாயிருக்கும்படி நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொள்ளும் என்று அடுத்ததாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வேண்டிக் கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னும் பதினைந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். எதிலிருந்து காக்க வேண்டுமா? தீமையிலிருந்து காத்து கொள்ளும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். ஏன்? அவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். நம் நான் வரும் இடத்துல இப்ப எடுத்துக்கொள்ளும்படி நான் உம்மை வேண்டிக் கொள்ளாமல் அவர்கள் இந்த உலகத்திலேயே இருக்கிறபடினாலே அவர்களை எல்லா தீமையிலிருந்தும் காத்து கொள்ள வேண்டும் என்று குமாரன் இங்கே பிதாவின் சித்தத்துக்கு ஏற்றபடி வேண்டிக் கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். கடைசியாக பதினேழாவது வசனத்திலே உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். கடைசியாக பிதாவாகிய தேவனே அவர்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்றும் அவர் வேண்டிக் கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம பதினெட்டாவது வசனத்திலே நீர் என்னை உலகத்தில் அனுப்பினது போல நானும் அவர்களை உலகத்தில் அனுப்புகிறேன். கடைசியாக அவர் என்ன செய்கிறார்? நான் அவர்களை உலகத்திற்கு அனுப்புகிறேன். எதற்காக? உம்முடைய நாமத்தை நான் எப்படி வெளிப்படுத்தி உம்முடைய நாமத்தை எப்படி மகிமைப்படுத்தினேனோ அதே போல அவர்களும் உம்மை மகிமைப்படுத்தும்படியாக நான் அவர்களை உலகத்திற்கு அனுப்புகிறேன். அடுத்தது, என்னிடத்திலிருந்து புறப்பட்டு வந்த வார்த்தைகளை அவர் பெற்றுக்கொண்டு அவர்கள் விசுவாசித்தபடினாலே அந்த வார்த்தைகளை உலகத்துக்கு காண்பித்து அவர்கள் விசுவாசிக்கும்படி, அவர்கள் ரட்சிப்படையும்படியாக அவர்களை நான் உலகத்திற்கு அனுப்புகிறேன் என்று குமாரன் சொல்லுகிறார். இப்படி நமக்கு அந்த வழியை நன்றாக காண்பித்து தந்திருக்கிறார். குமாரன் அந்த கிரியைகளை செய்து முடித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினது போல நாமும் நம்மீது இருக்கிற திட்டத்தினாலே நம்மை குறித்து தேவன் செய்ய வேண்டும் என்று முடிக்க வேண்டும் என்று நினைத்த காரியங்களை நாம் செய்யும் பொழுது தேவனுடைய நாமத்தை நாமும் பூமியிலே மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். அழைக்கப்பட்டவர்கள், தேவனுடைய சாயலாக மாறுவதற்கென்று அழைக்கப்பட்டவர்கள் இந்த காரியத்தை நிச்சயம் செய்வார்கள் என்பதுதான். அதற்கு தேவனிடத்துல நாம் நெருங்கி செல்ல வேண்டும். மனம் திரும்ப திரும்ப, அதாவது நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்து விட்டு விட தேவனிடத்தில் நாம் திரும்ப திரும்ப நாம் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்கு நேராக, மகிமை அடையக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு நேராக கர்த்தர் நம்மை வழி நடத்துவார். அந்த வழியிலே நாமும் நடக்கும் பொழுது பூமியிலே நாமும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இப்படி நாம் மகிமைப்படுத்தும் பொழுது கடைசியில் என்ன நடக்கிறது? மகிமையின் மீது மகிமை அடைகிற ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் என்பதுதான். இப்படி கர்த்தர் நம்மீது வைத்திருக்கிற இந்த ராஜ்யத்தை கட்டக்கூடிய இந்த திட்டத்தை நாம் செய்து முடிக்கும் பொழுது, அதாவது நமக்கு ஒரு கடமை இருக்கிறது, கிறிஸ்தவர்களாய் இருக்கிறதுனாலேயே நம்மை கொண்டு கர்த்தர் சில காரியங்கள் செய்ய வேண்டும் என்று விரும்புவார். அந்த காரியத்தை நாம் செய்து முடிக்கும் பொழுது நிஜமாகவே உண்மையாகவே அவர் நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கை வைத்திருக்கிறார். கொஞ்சத்தில் உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறவர்களுக்கு அநேகத்தின் மீது அதிகாரியாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரத்துல நம்ம நம்ம வாசிக்கும் பொழுது அதுல இரண்டாவது வசனத்தை, பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? நம்முடைய பரிசுத்தம் அவரே, நம்மை பரிசுத்தப்படுத்துகிறவர் அவரே, மகிமையாய் வைக்க வேண்டும் என்று நினைக்கிறவர் அவரே. ஆதலால் நாம் பரிசுத்தவான்களாக இருக்கும் பொழுது உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? உலகம் உங்களால் நியாயம் தீர்க்கப்பட வேண்டி வேண்டுவதாய் இருக்க அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்கள் அபாத்திரரா? தேவ தூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று அறியீர்களா என்று பவுல் இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நமக்கு மேன்மையான ஒரு காரியத்தை கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த பூமியிலே நாம் வாழும் பொழுது கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அவர் நம் மீது வைத்திருக்கிற திட்டம் இன்னதென்று அறிந்து அதற்கு ஏற்றபடி செயல்பட வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, அப்படி நாம் செயல்படும் பொழுது அவருடைய நாமம் மகிமைப்படும். தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் என்பது அவருடைய சித்தம், அவருடைய திட்டம். அதுல எல்லாம் நமக்கு பங்கு இருக்கிறது. இந்த காரியத்துக்காக கர்த்தர் நமக்காக வேண்டிக் கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், யோவான் பதினேழாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே, நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறதும் அல்லாமல், யாருக்காக? சீஷர்களுக்காக மட்டுமே வேண்டிக் கொள்ளுகிறதும் அல்லாமல், இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுகிறேன். அதாவது என்னை விசுவாசிக்க போகிற எல்லா விசுவாசிகளுக்காகவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வேண்டிக் கொள்ளுகிறார். என்ன வேண்டிக் கொள்ளுகிறார்? அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும், பிதாவே நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலையும் நான் உம்மிலையும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்ளுகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வேண்டுதல் என்ன? பிதாவே, நானும் நீங்களும் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் நம்மில் ஒன்றாயிருக்கும்படி. அப்ப என்ன, நம்மெல்லாம் என்ன, ஒண்ணுக்குள்ள ஒண்ணாக, கர்த்தருக்குள்ள பிதாவாகிய தேவனுக்குள்ளே ஒன்றாக ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பது அவருடைய வேண்டுதலாய் இருக்கிறது. இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே, நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். அப்போ அவருடைய மகிமை நம்மிடத்தில் வர வேண்டுமானால் அவர் நம்மை குறித்து செய்ய நினைத்த திட்டங்கள், அதாவது நாம் எல்லாரும் ஒன்றாய் இணைந்து, கிறிஸ்தவர்களாகிய நமக்குள்ளே அநேக பிரிவினைகள் இருக்கிறது. இந்த பிரிவினைகள் இருக்கக்கூடாது என்று கர்த்தர் விரும்புகிறார். அவரும் பிதாவும் எப்படி ஒன்றாய் இருந்தாரோ அதே போல பிதாவும் அவரும் நாமும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்படி ஒன்றாய் இருந்து செயல்படுவோமே ஆகில் நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுதான் அந்த மகிமையின் மீது மகிமை அடைந்து குமாரனுடைய சாயலாக நான் நாம் ஒப்பாகிற அந்த ஒரு நிலைமை. இப்படி நாம் இருக்கிறோமா? சற்று நினைத்து பாருங்கள். ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தர் நமக்கு தரும் பொழுது நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது என்னன்னா, இதுக்கு நம்ம பாத்திரவான்களா? நம்ம அப்படி இருக்கிறோமா? இல்லைன்னா என்ன? அப்படி இல்லைன்னா ஒண்ணும் இல்லை, நியாய தீர்ப்பு நாள்ல நியாயம் தீர்த்து நாம் எங்க போகிறோன்றதே நமக்கு தெரியாதது போல இருக்கும். எனக்கு அன்பானவர்களே, அப்படி அல்ல. அவருடைய திட்டம், அவருடைய இஷ்டம், அவருடைய விருப்பம் எல்லாம் என்னவென்றால், அவர் இருக்கும் இடமாகிய அந்த பரிசுத்தமான இடத்துல நாமும் இருக்க வேண்டும் என்று. அதற்கு நாம் அவருக்குள் இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் இருக்கிற அனுபவம் நமக்கு இருக்க வேண்டும். மகிமையின் மீது மகிமை அடைந்து மறுரூபமாகுவதற்கு அவருடைய முகம் நாம் கண்ணாடியிலே காண்கிறது போல நாம் காண வேண்டும். அதை எங்கேதான் காண முடியும்? அவருடைய வார்த்தையில இருக்கிறது அந்த ரகசியங்களும் பொக்கிஷங்களும் எல்லாம். தேவனிடத்தில் அந்த விருப்பம் நமக்கு வர வர, நாம் அவரிடத்துல நேரத்தை செலவு பண்ண பண்ண நாம் அவருக்குள்ள ஒன்றாய் இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில வந்துவிடும். எனக்கு அன்பானவர்களே, நிஜமாவே சொல்றேன், இந்த உலகத்துல நாம ஏனோ ஏதோ எதுக்கோ வாழ்ந்தோன்றது மாதிரி இருக்கக்கூடாது. வேதத்தை எடுங்க, அனுதினமும் வாசிங்க. வாசிக்கும் பொழுது ஒரு வார்த்தை எடுத்து அதை தியானிங்க. இசப்பா, இதனுடைய அர்த்தம் என்ன, இதனுடைய கருத்து என்ன, இதில் மறைந்திருக்கிற பொக்கிஷம் என்ன, இந்த வார்த்தையின் மூலமாக நான் எப்படி உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள வர முடியும் என்றெல்லாம் கேளுங்க. அவர் நம் மீது வைத்திருக்கிற அந்த திட்டம் அவர் வெளிப்படுத்துவார். வெளிப்படுத்தும் பொழுது அதற்கு நேராக நாம் அந்த காரியங்களை செய்யும் பொழுது தேவனுடைய நாமம் இங்கே மகிமைப்படும். பூமியிலே அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த அவர் நம்மையும் மகிமைப்படுத்துவார். இந்த வாழ்க்கைக்குள்ள நாமும் நம்மை அர்ப்பணித்து ஜெபம் பண்ணி நம்முடைய நாட்களை ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தோட நடத்துவோமா? கர்த்தர் தாமே நம்மை இந்த வார்த்தைகளினால் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. மகிமையின் மீது மகிமை அடைந்து மறுரூபப்பட வேண்டிய ஒரு வாழ்க்கையில எங்களை நீங்க முன் குறித்திருக்கீங்கன்றது புரிந்து கொள்ள ஆண்டவரே இந்நாளிலே கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. என்னமோ ஏதோ என்று வாழ்வதற்காக அல்ல, நாங்க எதை செய்தாலும் கர்த்தரை நாங்க வெளிப்படுத்த வேண்டும். உம்முடைய வார்த்தைகள் ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு தந்திருக்கிற வார்த்தைகளை பிறனிடத்துல சொல்லி ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தை கட்டும்படியாக ஒரு மகிமையுள்ள வாழ்க்கைக்கு நேராக எங்களை நீங்க திருப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உம்மிடத்துல எங்களை ஈர்த்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் குமாரனிடத்தில் வரான் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க எங்களை இழுத்து கொள்ளுங்கப்பா. இழுத்து உம்முடைய குமாரனுடைய கரத்துல ஒப்பு கொடுக்க கொடுங்க ராஜா. அப்பா, அவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒன்றும் ஆண்டவரே அப்பா வீணாய் போகாத படிக்கு ஆண்டவரே எங்களுக்காக அவர் ஜெபித்திருக்கிறாரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லாரும் ஒன்றாய் இருக்க இருப்பதற்கு ஆண்டவர் உம்முடைய கரங்களை எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேனே கொடுத்தேன் என்று சொன்னீங்களேப்பா, அதுக்காக உமக்கு நன்றி. நீர் ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த மகிமையின் வாழ்க்கைக்காக ஸ்தோத்திரம். அதை இன்னதென்று அறிந்து நாங்களும் ஆண்டவரே பூமியில இருக்கும் பொழுது உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். அதற்காக எங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். ரட்சகரும் மேய்ப்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா.